குடும்பம் மொத்தத்துக்கும் உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு தாங்க வந்து போயிருந்தேன். எக்ஸாம் ஹாலில் கூட இத்தனை ஷீட் வாங்கி யாரும் எழுத மாட்டாங்கங்க. அத்தனை ஷீட்டை வாங்கி கையில் வச்சுருக்கேன். அத்தனை டாக்டரை பார்க்கணும். ஒவ்வொரு டாக்டரும் என்னென்னலாம் சொல்ல போகிறாங்களோ, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் என்ன வருமோ, நான் ஒரு பக்கம் பயத்தோடையும் பதட்டத்தோடையும் உட்காந்துட்டு இருந்தா, என் பொண்ணுக்கு என்னமோ டூர் வந்த மாதிரி ஆட ஓட குதிக்கன்னு அவள் பாட்டு ஒரு பக்கம் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தா. அவள் தான் அப்படி இருக்கானா, என் ஹஸ்பண்ட் அதுக்கு மேலே சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு. ஹாஸ்பிட்டல் கேண்டீனில் போய் ஏதாவது சாப்பிட்டு வரலாம் வான்னு கூட்டிகிட்டு போயிட்டு சிக்கன் மஞ்சூரியன், ஃப்ரைட் ரைஸு, பரோட்டான்னு ஆர்டர் பண்ணி அவர் ஒரு பக்கம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. 6 மாதத்துக்கு முன்னாடி தாங்க தைராய்டெலாம் சரியாயிடுச்சு. நான் ஹாப்பியாக வீடியோ போட்டேன். இப்போ பார்த்தா தைராய்டு, கொலஸ்ட்ராலுன்னு எக்ஸ்ட்ரா இன்னும் 2 வியாதியும் சேர்ந்து வந்துருச்சுங்க. இது எல்லாத்தையும் சரி பண்ணி ஓரளவில் டயட்டை ஃபாலோ பண்ணி வெயிட்டை குறைக்கலாம் நான் நினச்சா, அவர் இன்றைக்கி ஒரு நாள் இதெல்லாம் சாப்பிடு, நாளையிலேருந்து டயட்டை ஃபாலோ பண்ணி வெயிட்டை குறைச்சிக்கலான்னு எனக்கே சமாதானம் சொல்கிறாருங்க. இப்படியெல்லாம் இருந்தால் எப்படி தாங்க நான் டயட்டுக்குள்ளே போய் என் வியாதியெல்லாம் குறைக்கிறதுன்னு எனக்கே தெரியல. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.